என்னுடைய நாடு கோசலை நாடு. என்னுடைய பெயர் கருணாகரன். என்னுடைய நாட்டிலே சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருந்தேன். அதாவது என்னுடைய நாட்டிலே நாட்டு மக்களிடம் பயிர்களை அனைத்துமே காட்டு விலங்குகளை வந்து அழித்து விடுகின்றன என்று முறையிட்டார்கள் குடிமக்கள். உடனே கானகம் புறப்பட்டேன். அனைத்து மிருகங்களை வேட்டையாடி விட்டு வீடு திரும்பும் நேரத்திலே மான் ஒன்று தப்பித்து விட்டது. தப்பித்து ஓடிய மானை எப்படியாகிலும் கொல்ல வேண்டும் என்று பின்தொடர்ந்தே சென்று கொண்டிருந்தேன். அந்த மானாகப்பட்டது ஒரு புதரிலே மறைந்து விட்டது. அந்த புதரிலே மறைந்து விட்டதால் அங்கு ஒரு முனிவர் தவம் செய்து கொண்டிருந்தார். அப்போது அந்த அம்பை அந்த மானின் மீது எறிந்தது. அந்த முனிவர் மீது பட்டு விட்டது. உடனே கண் விழித்து, எப்படி என்னுடைய சிவபக்தியை கெடுத்தாயோ பார்த்தாயா, உதிரமாகப்பட்டது ஆறாக பெருக்கிக் கொண்டு போய்விட்டது. இறக்கும் தருவாயே அவர் ஒரு சாபம்.